என்ன சொல்றீங்க?
நாங்கள் நடத்துனது ஒரு நாடகம்னு சொல்ல வரேன்.
நீங்க எதுக்காக நாடகம் ஆடணும்?
கதிர், நாம எல்லாரும் ஒரே குடும்பம். நீங்க வேற நான் வேறேன்னு என்னைக்குமே நான் பிரித்து பார்த்தது கிடையாது. எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்க. ஆனால் இப்போ அகல்யா கிட்ட நீங்கள் எவ்வளோ போராடியும் அவள் வேணும்னே உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கா. அகல்யா உங்க மேலே வச்சிருக்கிறது உண்மையான வெறுப்பா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நாங்களாம் இப்படி நடித்தோம். மற்றபடி காயத்ரிக்கு உங்கள் மேலே எந்த கோபமும் கிடையாது.
சேது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் அகல்யாவும் நானும் சேரணும்னு முயற்சி பண்றீங்க. ஆனா அகல்யா மனசு மாறின மாதிரியே தெரியலையே. உங்க வீட்டில் அவங்க திட்டும்போது அகல்யா அமைதியாக தானே இருந்தா?
கதிர், அகல்யா அமைதியாக இருந்தாங்கிறதுக்காக உங்கள் மேலே அவளுக்கு பாசம் இல்லைன்னு ஆயிடாது. காயத்ரி உங்களை திட்ட திட்ட அகல்யா முகத்தில் கொப்பளிச்ச கோபத்தை பார்க்கணுமே. அடடா, அந்த கோபத்தை அடக்கிறதுக்கு அவ பட்ட பாடு இருக்கே. கதிர், அகல்யா மறுபடியும் உங்ககிட்ட வர காலம் கூடிய சீக்கிரத்திலே இருக்கு. நீங்க போனதுக்கு அப்புறம் அத்தை வந்து மாப்பிள்ளை யார் திட்டுனதுன்னு கேட்டாங்க. அகல்யா ஒரு வார்த்தை தான் பேசினா, காயத்ரி திட்டினா அப்படின்னு சொன்னா அவ்வளவுதான். இருந்தாலும் அந்த ஒரு வார்த்தையில இருந்த கோபம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அகல்யா உங்க மேல வச்சிருக்கிற பாசத்தோட வெளிப்பாடு.
நிஜமாவா சொல்றீங்க? அப்படின்னா அகல்யாவுக்கு என் மேல வெறுப்பு இல்லையா?
வெறுப்பு இருக்கிற மாதிரி நடிக்கிறா கதிர். நாங்க போட்ட நாடகத்துல அவ மனசுக்குள்ள இருக்கிற பாசத்தை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா அவ அடி மனசுல இருக்கிற அன்பை பாசத்தை வெளியில கொண்டு வந்துருவோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அப்படி ஒரு விஷயம் எப்ப நடக்கும்னு அவளோட காத்துக்கிட்டு இருக்கிறேன். எனக்காக நீங்கெல்லாம் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அதை புரிஞ்சுக்காம நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க.
சேச்சே, நீங்க செஞ்ச நியாயம்தான் கதிர். இதை நாங்க உங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லியிருந்திருக்கணும். சொன்னா எங்க குட்டு வெளிப்பட்டுடுமோன்னு சொல்லாம விட்டுட்டோம். ஓகே, உங்களை பார்த்த அப்புறம் சொல்லான் இருந்தோம், இப்போ சொல்லிட்டேன்.
நீங்கெல்லாம் நாடகம் ஆடுறது அகல்யாவுக்கு தெரிஞ்சா அவ ரொம்ப கோவப்படுவாளே.
படட்டும், சில நல்ல விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக நாங்கள் கெட்ட பேர் வாங்கிக்கத்தான் வேணும். No problem.
ம்
அப்போ நான் வரேன் கதிர்.
ம் பை.
பை.
அம்மா, கதிர் நேத்து திட்டினதுக்கு அப்புறமா இந்த பக்கம் வரல?
வரலம்மா. என்ன இருந்தாலும் நீ அவர் அப்படி திட்டிருக்க கூடாது.
நான் அப்படிதாம்மா பேசுவேன். அகல்யாதான் இப்படியே இருக்கிறதுன்னு அவ முடிவு பண்ணிட்டால.
இந்துமதி அக்கா,
வாங்க, நீ பேசிக்கிட்டு இத வர.
ம், சரிம்மா. என்ன மாமி, என்ன விசேஷம்?
நாளைக்கு எங்க ஆத்துல சுமங்கலி பூஜை வச்சிருக்கேன். கண்டிப்பா நீங்க வரணும். குங்குமம் எடுத்துக்கோங்க. ஆமா, அகல்யா எங்க?
அகல்யா உள்ள வேலையா இருக்கா மாமி. அவகிட்ட நான் சொல்லிடுறேனே.
இல்ல கொஞ்சம் கூப்பிடுங்களேன், நான் நேர்ல பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன்.
இல்ல மாமி, அவ தூங்கிட்டு இருக்கா. அதான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நீங்க என்கிட்ட சொல்லிட்டீங்களே மாமி, நான் கண்டிப்பா அவகிட்ட சொல்லிடுறேன்.
கண்டிப்பா வந்துருங்க.
நிச்சயமா வரேன்.
அக்கா, அவங்க கிட்ட நான் தூங்கிட்டு இருக்கேன்னு ஏன் பொய் சொன்ன?
ம், இப்ப அதுக்கு என்ன?
என்னவா? ஏன் இப்படி பொய் சொன்ன? அவங்க கிட்ட ஏன் வேணும்ட்டே பொய் சொன்ன? என்னாச்சு உனக்கு?
எனக்கு என்ன, நான் நல்லாதான் இருக்கேன்.
ஆமா, நீ நல்லாதான் இருக்க, அதை நான் பாத்துட்டு தானே இருக்கேன். ஏன் இப்படி திடீர் திடீர்னு நடந்துக்கிற? இதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. என்ன சுமங்கலி பூஜைக்கு கூப்பிடுறத நீ ஏன் தடுத்த?
இத பார், நீ சொல்றத பார்த்தா நான் பொறாமப்படுறேன்னு நீ நினைக்கிற. இத பார், அது இல்ல காரணம். நீ அங்கெல்லாம் வரக்கூடாது.
ஏன் ஏன் நான் வரக்கூடாது?
சுமங்கலி பூஜைக்கு நிறைய பேர் வருவாங்க. நீயும் வந்தா அதை உன்னால் தாங்கிக்க முடியாது.
நீ என்ன சொல்ற? கொஞ்சம் புரிய மாதிரி சொல்றியா?
யாராவது ஒருத்தங்க புருஷனை விட்டுட்டு வாழ வெட்டியா நிக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாரும் உன்னை சுமங்கலி பூஜைக்கு எதுக்கு வந்தேன்னு திட்டுவாங்க. அது உனக்குதான் கஷ்டமா இருக்கும். அத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு பேசு.
ஏமா, நான் புருஷன் வேண்டான்னு வந்துட்டா என்ன சுமங்கலி பூஜையில சேர்த்துக்க மாட்டாங்களா?
அப்படி இல்ல அகல்யா, யாராவது ஏதாவது சொல்லிட்டா வீணா உன் மனசு தானே கஷ்டப்படும். உனக்கு தான் நம்ம தெரு பொம்பளைங்களை பத்தி தெரியாதா?
ஏமா ஏன் இப்படி பொம்பளையே பொம்பளைக்கு எதிரியா இருக்காங்க? ஒரு பொண்ணு தப்பு பண்ண புருஷனை வேண்டான்னு ஒதுக்கிட்டா அவ வாழ வெட்டியா? புருஷன் தான் அவளுக்கு அடையாளமா என்ன?
தெரிஞ்சோ தெரியாமலோ உன் வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சு. நீ சொன்ன மாதிரியே ஒரு பொண்ணுக்கு புருஷன்தாம்மா அடையாளம். என்னதான் சாதனை பண்ணி ஒரு பொண்ணு ஜெயிச்சாலும் முதல்ல அவ தான் புருஷன் கூட எப்படி வாழறாங்கிறத பார்த்துதான் இந்த சமூகம் அவளை மதிக்கும்.
என்னம்மா நீயும் பத்தாம சிலித்தனமா பேசுற? ஒரு பொண்ணு புருஷன் வேண்டான்னு வந்துட்டா அவளை மட்டும் வாழா வெட்டின்னு ஒரு மூலையில தள்ளிடுவீங்க. அதுவே ஒரு ஆம்பளை தன் பொண்டாட்டி வேணான்னு ஒதுக்கிட்டா பொண்டாட்டிய ஒதுக்கி வச்சுட்டான்னு பெருமையா பேசிப்பீங்கல்ல? என்ன நியாயம் அது? ஆணுக்கு ஒரு சட்டம், பொண்ணுக்கு ஒரு சட்டமா?
சட்டம் ரெண்டு பேருக்கும் ஒண்ணுதான். ஆனா மரபு கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கே. நீ நினைக்கிற மாதிரி ஆம்பளை தப்பு பண்ணா தப்பிச்சிட முடியாது. அவனும் இந்த சமுதாயத்துக்கு பதில் சொல்லிதான் ஆகணும். அதே போல ஒரு பொண்ணு தப்பு பண்ணா இந்த சமுதாயத்துல பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஆனா ஒரு பொண்ணுக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கட்டுப்பாடுன்னு உனக்கு கோபம் வருதுல்ல? அதுக்கு காரணம் பொண்ணுக்கு மட்டுமே இருக்கிற தனித்துவம். பொண்ணால மட்டும்தான் ஒரு குழந்தைய சுமக்க முடியும். பெண்களால மட்டும்தாம்மா தாய்மைங்கிற பதவியை அடைய முடியும். தாயாக முடியிற பொண்ணோட மனசுதான் ஈரமாவும் கருணை நிறைஞ்சதாவும் தப்ப மன்னிக்கிற மனப்பக்குவம் உள்ளவளாவும் ஆக முடியும். அதனாலதான் பொண்ணுங்களை கடவுளுக்கு ஈடா சொல்றாங்க. அதனால அவங்களுக்குன்னு இந்த சமூகம் சில அரண்களை போட்டிருக்கு. அந்த அரண்களை அவங்களுக்கு விலங்கு இல்ல, ஒரு நூல். அதை அறுத்து எரியறதும் எரியாததும் அவங்க இஷ்டம். லக்ஷ்மண சீதைக்கு முன்னாடி ஒரு கோடை போட்டு இதை தாண்டாதேன்னு சொன்னான். அவ அதை தாண்டினதுனாலதான் ஒரு ராமாயணமே உருவாச்சு. நீ நவீன சீதையா இந்த கலாச்சாரத்தை தாண்டாத. அது அதுக்கு ஒரு காரணத்தை வச்சுதாம்மா பெரியவங்க வாழ்ந்திருக்காங்க. நீ இப்படி தனியா இருக்கேன்னு அடம் பிடிக்கிறது உனக்கு வேணா சரியா படலாம், எனக்கு சரியா படல. எந்த தாயுமே தான் பொண்ணு புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருக்காங்கிறத கேட்டாதாம்மா சந்தோஷப்படுவா. அதே மாதிரி ஒரு பொண்ணு கணவனோடையும் குழந்தையோடையும் சந்தோஷமா இருந்தாதாம்மா இந்த சமூகம் அந்த பொண்ணை மதிக்கும். இல்லனா
ம், உங்களை திருத்தவே முடியாது.
அம்மா பின்னிட்டம்மா.
ஏதோ எப்படியோ அவ மனசு மாறினா சரி.
பாட்டி,
ஆ, என்னம்மா?
வாங்க சாப்பிடலாம். உங்க வயசுக்கு விரதம் அது இதுன்னு பட்னி கிடந்தா உடம்புக்கு ரொம்ப முடியாம போயிடும்.
விரதங்கிறது பேருக்குதாம்மா. எனக்கு மனசு சரியில்லை. மனசு சரியில்லாத போது வயிற்றுக்கு சாப்பாடு கேட்கலம்மா.
என்ன பாட்டி, ஏன் மனசு சரியில்லை?
எப்படிம்மா எல்லாரும் இப்படி கவலையை மனசுல வச்சுக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி என்ன மட்டும் மனசு சரியில்லைன்னு கேக்குறீங்க?
பாட்டி,
ரம்யா, நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கேன். நீயும் சிவாவும் கதிர்க்காக உங்க சந்தோஷத்தை தள்ளி வச்சிட்டு இருக்கிறத, கதிர் அகல்யா கிட்ட பேச முயற்சி பண்ணி தோத்து போய் திரும்பி வர்றதும் விரக்தியா பேசுறதும் எல்லாமே எனக்கு தெரியுமா? ஆள் ஆளுக்கு கதிர் வாழ்க்கைய பத்தி யோசிக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு மூத்தவனா என்கிட்ட யாராவது என்ன பண்ணலான்னு ஒரு வார்த்தை கூட கேட்கல. அந்த அளவுக்கு நான் வேண்டாதவளா போயிட்டேன். இல்ல வயசான கிழவிக்கிட்ட இதெல்லாம் போய் என்ன கேட்டுட்டு இருக்கிறது நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
ஏன் பாட்டி இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்க? உங்களை தொந்தரவு பண்ண வேண்டாமேனு தான் யாரும் உங்களை எதுவும் கேட்கல. அது மட்டும் இல்லாம மாற மாட்டேன்னு அடம் பிடிக்கிற அகல்யா அக்காவை நாம என்ன பண்ணி மாத்த முடியும்? எந்த முடிவும் எடுக்க முடியாம ஒரே குழப்பமா இருக்கு பாட்டி. இந்த வீட்ல எல்லாரும் மாறி மாறி அகல்யா அக்கா கிட்ட பேசி பார்த்தாச்சு. எதுக்குமே அவங்க அசைஞ்சு கொடுக்கற மாதிரி தெரியல. எனக்கு இருக்கிற ஒரே ஐடியா கதிரத்தானையும் அகல்யா அக்காவையும் நெருங்கி பேச வைக்கிறது தான். ரெண்டு பேரும் தினமும் பாத்துக்கிற மாதிரி பக்கத்துல பக்கத்துல இருந்தாங்கன்னா ஒருவேளை அக்காவோட மனசு மாறலாம். அப்படி இருக்க வைக்கிறது எப்படி? அக்கா அவ்வளவு சீக்கிரம் வருவாங்களா என்ன? அதான் எந்த வழியும் தெரியாம புறப்பட்ட இடத்துக்கே எல்லாரும் திரும்பி திரும்பி வந்துட்டு இருக்கோம்.
நீயும் சரியாதாம்மா யோசிக்கிற. கதிரை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு தெரியுமா? வாழ்க்கையை பறி கொடுத்த விரக்தி அவன் முகத்துல தெரிஞ்சுக்கிட்டே இருக்குமா. அவன் பழைய மாதிரி மாறணும்னா நீ சொன்ன மாதிரி அகல்யா இங்க வந்தாதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ணலாம் பாட்டி?
யோசிப்போம்.
வந்து சாப்பிட்டுக்கிட்டே யோசிங்க.
எனக்கு பசி இல்லை, விட்டுடுமா.
அட, இப்படி எல்லாம் சொன்னா வேலைக்காகுமா? வாங்க எழுந்துருங்க, சாப்பிடலாம்.
சொன்னா கேட்க மாட்டேங்கிற.
எந்திரிங்க.
காயத்ரி, இருந்தாலும் நீ மாப்பிள்ளை இப்படி சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு.
அம்மா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, உனக்கு எதுவுமே தெரியாதுமா.
என்னடி தெரியாது? மாப்பிள்ள ஒரு அப்பாவி.
யாரு இவராமா அப்பாவி? இவரை பத்தி எனக்கு தாமா நல்லா தெரியும்.
என்னடி தெரியும் சொல்லு, என்னை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிட்ட?
ஓ,
ஆஹா, இப்படி சத்தமா பேசிட்டா நீங்க பண்ண தப்பெல்லாம் மறைஞ்சிருமா? இல்ல நான் தான் மறந்துடுவேனா?
காயத்ரி, நீ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நான் பொல்லாதவன் ஆயிடுவேன்.
ஓ, பொல்லாதவனா என்ன அடிச்சிருவீங்களா? எங்க அடிங்க பாக்கலாம், அடிங்க.
வேண்டாம் காயத்ரி.
மாமா, நீங்க கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க. என்னாச்சு? ஏன் இப்படி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
பின்ன என்னம்மா, சோப்பு வேணுமா சர்ஃபு வேணுமான்னு கேட்டுக்கிட்டு ரெண்டு பொண்ணுங்க வந்தாங்க. அவங்க கிட்ட வேண்டாம்னு சொல்லி அனுப்பிச்சேன். அவங்க கிட்ட நான் சிரிச்சு சிரிச்சு பேசுறேன்னு சொல்லி என்கிட்ட கத்துறா இவ.
என்னக்கா ஏன் இதுக்கு போய் இப்படி குதிக்கிற?
ஆமாண்டி, நான் தான் குதிக்கிறேன். இவர் பண்ணது உனக்கு என்னடி தெரியும்? ரோட்ல போறவ சோப்பு வேணுமா சேப்பு வேணுமா கேட்கதான் செய்வா. இவருக்கு எங்கடி போச்சு புத்தி? எங்க வீட்ல இந்த மாதிரி ஆர்டினரி சோப்பெல்லாம் நாங்க வாங்குறது இல்ல, கம்பெனி சோப்பு இருந்தா கொண்டு வா நான் வாங்கிக்கிறேன்னு இழிச்சு இழிச்சு சொல்லிட்டு இருக்காரு. அவ கம்பெனி சோப்பு வேணுமா இல்ல கம்பெனி வேணுமான்னு கேக்குறா. அதுக்கு இவரு குட் ஜோக் அப்படின்னு சிரிக்கிறாரு. அவளும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கா. இந்த கன்றாவில பாத்துக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியாடி?
ஏய் குட் ஜோக்னு சொன்னா தப்பா?
ஆ ஆமாங்க, முதல்ல நீங்க குட் ஜோக்குன்னு சொல்வீங்க, அதுக்கப்புறம் குட் கேர்ள்னு சொல்வீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? ஆபீஸ் டைபிஸ்ட் கிட்ட கம்ப்யூட்டர் கத்துக்க ஏற்பாடு பண்றேன்னு வழிஞ்சு வழிஞ்சு பேசுறதும், அவ ஒண்ணுமே தெரியாத அப்பாவி மாதிரி கம்ப்யூட்டர் நீங்க கத்து தருவீங்களான்னு கேக்குறதும் ஆபீஸே நார்து. அங்க அடிச்ச கொட்டம் பத்தாதுன்னு வீட்டுக்கு வர சோப்பு விக்கிறவகிட்டயும் வழியணுமாங்க.
அக்கா என்ன அது? நீ மாமா பத்தி ரொம்ப தப்பா பேசிட்டு இருக்க.
ம், அவர் பண்ற தப்புக்கு தூக்கி வச்சு கொஞ்சம் சொல்றியாடி? இப்பவே அவரை கண்டிச்சு வைக்கலன்னா பொண்டாட்டியே கண்டுக்கல, நாம இன்னும் கொஞ்சம் ஆடலாமா நினைப்பாரு.
காயத்ரி, தாலி கட்ட பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்க வேண்டாமேன்னு பாக்குறேன், கடைசியில் அடி வாங்கிடுவேன்.
ஆ, எங்க அடிங்க பாக்கலாம். ம், என் மேல கை ஓங்குற அளவுக்கு ஆயிடுச்சா? எங்க கை வச்சு பாருங்க, அடிங்க.
மாமா என்ன மாமா அது? அக்கா தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கானா நீங்களுமா? என்னக்கா உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி புத்தி பேதலிச்சு போன மாதிரி பேசிட்டு இருக்க? யார சந்தேகம் பண்ணணும்னு ஒரு விவஸ்தை வேணாமா?
நிறுத்துறை. நானும் போனா போகுதுன்னு பார்த்தா பெரிய நீதிமான் மாதிரி பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்க. முதல்ல என்ன பத்தி பேசுறதுக்கு முன்ன நீ சரியானவளான்னு தெரிஞ்சுக்கோ. நான் என் புருஷனை திட்டினதுக்கு நீ இவ்வளவு கோவப்படுறியே, நீ உன் புருஷனை திட்டலையா? நீ உன் புருஷன் மேல கோவப்படவே இல்லையா? உன் புருஷனை நீ தப்பாவே பேசலையா? மன்னிப்பு கேட்டு நிக்கிற உன் புருஷனை நீ விலக்கி வைக்கல? இவ்வளவோ நீ பண்ணிட்டு எனக்கு நீ புத்தி சொல்றியா? முதல்ல உன்னோட தப்ப நீ திருத்திக்கோ, அதுக்கப்புறம் வந்து எனக்கு நீ அட்வைஸ் பண்ணு.
காயத்ரி, நீ யார பேசுறேன்னு தெரியுதா? அவ உன் தங்கச்சி.
தங்கச்சினா திட்டக்கூடாதாமா? நீ சும்மா இருமா.
ஏய், அகல்யா போறத பார்த்தா அவ புருஷனை நினைச்சு ஃபீல் பண்ற மாதிரி தான் தெரியுது.
ம், ஃபீல் பண்ணி தானேமா ஆகணும். இதெல்லாம் யாரோட பிளான்மா? ம், என்னோட பிளான். எப்படியோமா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா சரிமா.
கண்டிப்பா நடக்கும். காயத்ரி, எனக்கு பேசி பேசி தொண்டையெல்லாம் ரொம்ப வலிக்குது.
ம்,
போய் ஜூஸ் கொண்டு வரியா?
கத்துனது நான், உங்களுக்கு ஜூஸாங்க? இருங்க வரேன்.
ஜூஸ் எடுத்துக்கிட்டா?
ஆ, அடிச்சேனா உங்களை?
காயத்ரி கதிருக்கு நல்லது பண்ணதான் அப்படி பண்ணிருக்கா. சேது வந்து திரும்ப கதிர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியிருக்காரு. அகல்யா முன்னாடி கதிரை திட்டினா அகல்யாவுக்கு கோபம் வருதான்னு பார்க்கத்தான் அப்படி பேசியிருக்கா.
என்ன ராஜி, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? என்ன பேசுற நீ?
ஆமாங்க, அகல்யா காயத்ரி மேல ரொம்ப கோவப்பட்டிருக்கா. அப்ப அகல்யா கதிர் மேல இன்னமும் ஆசை வச்சிருக்கான்னு தானே அர்த்தம்.
நாம மட்டும் இல்லை ராஜி, அவங்க அக்காவும் அகல்யாவை பத்தி தப்பு கணக்கு தான் போட்டிருக்கா. காயத்ரி மேல அகல்யா கோவப்பட்டது கதிர்க்காகத்தான் இருக்குங்கிறத என்னால் நம்பவே முடியல. என்ன, நான் போய் அகல்யா பார்த்து பேசினப்ப கதிருக்கு ஒரு வேலை கிடைச்சா எல்லாம் சரியா போயிடும்னு சொன்னாலே, அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் கதிரோட சேர்ந்து வாழ முடியாதுங்கிறத இன்டைரக்டா சொல்லாம சொல்லியிருக்கான்னு தானே அர்த்தம்.
இல்லடா பாண்டி, அகல்யாவுக்கு கதிர் மேல பாசம் இருக்கதான் செய்யும். அத வெளிக்காட்ட தயங்கிக்கிட்டு உன்கிட்ட அப்படி சொல்லாம சொல்லிருக்கலாம் இல்லையா?
என்ன சொல்லியிருக்கலாம்? உனக்கு என்ன தெரியும்? நீ பேசாம இருமா.